Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமான ஒரு திருட்டை தான் பார்க்குறோம். திருடுறதுக்கு எப்படியெல்லாம் ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பெரிய பேக் ரெடி பண்ணி அதை தோளில் போட்டு அதுக்குள்ளே ஒரு ஆளை வேற வச்சிருக்கிறாங்க. அந்த பக்கம் ஏதோ டவுட்டு கேட்குற மாதிரி கேட்டுட்டே இந்த பக்கம் இருக்கிற கேஷ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். திருட்டு கும்பலுக்கு மட்டும் மூளை வித்தியாசமாக வேலை பார்க்கும் போல. எங்க இந்த வீடியோவில் தொழுவத்துக்குள்ளே நுழைஞ்சு மாடுகளுக்கு தண்ணி காட்டணும்னு நினைச்சது ஒரு தப்பா, அந்த மாடுகள் பாத்திரத்தை தள்ளி அவரையும் கீழே தள்ளி விட்டுருக்கு. தாங்க முடியாத கோபத்தோட எல்லா மாடுகளையும் சேர்த்து நல்லா திட்டிட்டு வந்திருக்கிறாரு. தண்ணி காட்டுனதுக்கு கடைசியில் அவரையே குளிக்க வச்சிருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த செடியையே சுற்றி சுற்றி வர ஒரு தாத்தாவையும் பாட்டியும் தான் பார்க்குறோம். அடடா என்னதான் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் செடியை கொஞ்சமாக பிடுங்கிட்டு போயிட்டாங்க. சத்தமே இல்லாமல் பேக்கில் வச்சு அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. இங்கே இப்படி இருந்த இடம் ஒரு நிமிஷத்தில் எப்படி தலைகீழ மாறி போகுது. இந்த இடம் தான் நான் நம்பவே முடியல. ஒரு செகண்டு தான் அவ்வளவும் மாறி போச்சு. இங்கே வண்டியில் கொண்டு வந்த மூட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வண்டி தன்னால் போக ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ வெயிட்டோட ஓடுற வண்டியை நிறுத்துறதே பெரிய வேலையாக போச்சு பாருங்க. நல்ல வேலை எல்லா மூட்டையும் கீழே விழுந்துடுச்சு. இங்கே இவர் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. பெப்பர் தூளை நல்லா தட்டிட்டு அதை டேபிளில் வைக்காம அப்படியே தூக்கி பாக்கெட்டில் வைக்கிறாரு டப்பாவோட. பெப்பர் கொஞ்சம் விலை கூடுதல் தான், அதுக்காக இப்படியா தூக்கிட்டு போகிறது? எல்லாமே அங்கே இருக்கிற கேமராவில் அப்படியே பதிவாயிடுச்சு. இங்கே ஒரு பாக்ஸை சத்தம் இல்லாமல் தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சதுக்கு கடைசியில் என்ன ஆயிருக்கு பாருங்க. அந்த இடமே வேற மாதிரி ஆயிடுச்சு. மொத்த பாக்ஸும் கடகடன்னு கீழே விழுந்து இவரையும் காட்டி கொடுத்துருக்கு. அடுக்கி வச்ச அடுக்கில் ஒரு பாக்ஸை எடுத்ததுனால வந்த வேனை தான் இது. இங்கே இவ்வளோ தண்ணி இருந்தாலும் அசால்ட்டாக வண்டி ஓட்டோன்னு எப்படி லாரியை ஓட்டி கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் வண்டி எங்கேயும் போகாது. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய தடுப்பு இருக்குதே. டிரைவர் தெரியாமல் இவ்வளோ தூரம் ஓட்டி கொண்டு வந்துட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பெரிய சர்ப்ரைஸ் தான் பார்க்குறோம். இந்த மான் எதுக்கு வரோம் ஏன் வரோம்னு தெரியாம வேகமா ஓடி வந்து கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள வந்திருக்கு. உயரமான கொம்புகள் கொண்ட மான் தான் மானை வெளியே அனுப்புறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு பாருங்க. வெளியே போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் நிம்மதியா இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன பாலம் தானே எப்படியாவது தாண்டி போயிடலாம் அப்படின்னு நினைச்சதுக்கு கடைசியில கால் தடத்தெல்லாம் பதிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. பகல் நேரத்தில் இந்த வேலையெல்லாம் பார்த்தா மக்கள் நடமாட வேண்டாமா என்ன? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் வந்ததுனால காரு கல் மேலேயே ஏறிடுச்சு. இப்படி நிற்கிற காரை தூக்கி எடுத்துடலான்னு பார்த்தா முடியவே இல்லை. கடைசியில் இந்த காரை தூக்குறதுக்கு பெரிய வண்டியே கொண்டு வர வேண்டியதாயிடுச்சு. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் கடைசியில் எப்படியெல்லாம் வேலை வச்சிருது பாருங்க. இதே மாதிரி தான் வேலை பார்க்குற இடத்துல நடக்கிற சின்ன சின்ன அலட்சியங்கள் எந்த அளவுக்கு பெரிய வேலைகளை கொண்டு வந்துடுது. இவர் பாட்டுக்கு புதுசாக ஒரு பேஸ்கெட்டை கொண்டு வந்து இந்த ஓரமாக வச்சுட்டு போறாரு. ஆனால் இது இருக்கிறது தெரியாமல் வந்தவர் கால் தடிக்கு மொத்தமாக கீழே விழுந்தாச்சு. இந்த வீடியோவில் குட்டி பசங்களை வீட்டில் வச்சிருந்தா எப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு. தூங்கும் போது ரெஸ்லிங் மேட்ச் மாதிரி ஏறி குதிக்கவும் முகத்திலே நல்ல அடிதான், ஒரு பக்கமாக போய் விழுந்துட்டாங்க. அடுத்ததாக இத்தனை பேர் இருந்து விளையாடிட்டு இருக்கிற இடத்துல மெதுவாக ஊந்து வர ஒரு ரப்பர் பாம்பை தான் பார்க்குறோம். திடீர்னு பார்க்கும்போது கொஞ்சம் மிரண்டு தான் போயிடுவாங்க.
எங்க இந்த வீடியோவில் இந்த மதிலை உடைக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாரு. அதிர்ஷ்டமாக தப்பிச்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு சம்பவம் தான் இது. ஒரு நொடி பொழுதுல எப்படி மாறிடுச்சு பாருங்க. ஆள் நல்ல வேலை தப்பிட்டாரு. மதிலும் ஒரு செகண்ட்ல இப்படி சுக்கு நூறாக போகணும்னு நினச்சி கூட பார்க்கல தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மேஜிக் மாதிரியான ஒரு உருண்டை கல்லை தான் பார்க்குறோம். இவர் இந்த கல்லை தள்ளி வச்சுட்டு போறாரு காரை எடுத்து கொண்டு வரதுக்காக. இந்த கல் அதுக்குள்ளே அந்த ஏரியாவே ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் வந்த இடத்துக்கே போகுது. அதே இடத்துல போய் அசையாமல் உட்காந்துருக்கு. இவர் விஷயம் தெரியாமல் காரை ஓட்டிட்டு வந்தால் கல் மறுபடியும் அதே இடத்துல இருக்கிறத பார்த்து பெரிய சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. விஷயம் சாதாரணமாக தெரிஞ்சாலும் உருட்டி விட்ட கல் மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல வந்து உட்காந்தா எத்தனை தடவை தான் அந்த கல்லை உருட்டி விடுறது. இப்போ காரை வெளியே கொண்டு போகவும் முடியல, நடுவழியில கல் உட்காந்துருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவை பார்க்கும்போது இயற்கை எந்த அளவுக்கு பலமானதுன்னு ஒரே செகண்ட்ல தெரிஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த இடம் கொஞ்ச நேரத்தில் தாறுமாற மாறி போயிடுச்சு. இதே மாதிரி தான் இங்கேருந்து வீடியோவில் காற்று வேகமாக அடிச்சதுன்னா அது பக்கத்தில் நிற்கவே முடியாது. போகிற திசையில் நம்மளும் போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இவர் இந்த பக்கமாக போகணும்னு நினச்சா அதை அந்த பக்கமாக தள்ளி கொண்டு போய் கீழே விழ வச்சிருக்கு. இங்கே வீட்டில் இருக்கிற செல்ல பிராணி பண்ணுற வேலை வீட்டில் துணி காய போடுற ஸ்டாண்டை மேலே இருந்தே அப்படியே கீழே தள்ளி விட்டுருக்கு பாருங்க. இங்கே ரெண்டு கையிலையும் ஜூஸ் வச்சிருந்தா எப்படி தான் கதவை திறக்கிறது? ஒன்று மேலே ஒன்று வச்சு கதவை திறந்து உள்ளே போயிட வேண்டியது தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே ஜூஸ் எல்லாம் கீழே விழுந்தாச்சு. இதுக்கு ஒரு ஓரமாக வச்சுட்டே கதவை திறந்துருக்கலாம் போல. ரொம்ப கோபம் வந்துடுச்சு அவருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.